என் வாழ்வின் ஆனந்தம் நீரே, என்றென்றும் போதும் எனக்கு நீரே. என் வாழ்வின் ஆனந்தம் நீரே, என்றென்றும் போதும் எனக்கு நீரே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பரலோகத்தில் இருக்கின்ற அந்த பிதாவாகிய தேவனோடு கூட நாம் ஒவ்வொருவரும் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். முன்பு பாவத்துக்கு அடிமைகளாகவும் தேவனுடைய சுதந்திரத்திற்கு பகைஞராகவும் நாம் காணப்பட்டோம். அந்த பகையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை நாளை கொண்டு நம்மை பரலோக சுதந்திரத்திற்கு பங்காளிகளாக அவர் நம் ஒவ்வொருவரையும் மாற்றியிருக்கிறார். தகுதியற்றவர்களாக காணப்பட்ட நம்மை இப்படிப்பட்ட கிருபைகளை அவர் நமக்கு தந்தார். அப்படியே நாமும் இப்போது இயேசு கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகளாக இந்த உலகத்திலே வாழும் பரலோகத்தின் வழியை அறியாதவர்களுக்கு இயேசுவே வழி என்பதை காண்பிக்கும்படியான அந்த பொறுப்பை நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கிறோம். உலகத்தில் உள்ளவைகள், இந்த உலகத்தில் காணப்படுகிறவர்களை தேவனை விட்டு இன்னும் புறம்பாக தள்ளும்படியாக அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனோடு ஒப்புரவாக்கும் அந்த ஊழியத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கிறோம். அதே வேளையில் நாம் ஒவ்வொருவரும் இசைந்த ஆத்துமாக்களாய் ஒருவரோடு ஒருவர் ஒப்புரவாக்கப்பட வேண்டும். யாதொரு கசப்பான வேர் முளைக்க ஆரம்பிக்கும் பொழுதே கால தாமதமின்றி நம்மை பரிபூர்ணமாய் தேவ சமூகத்திலே தாழ்த்தி அந்த ஒப்புரவாக்குதலின் அந்த காரியத்துக்காக ஒவ்வொருவரும் பிரயாசப்பட வேண்டும். சில வேளையிலே நம்முடைய கிரியையினாலோ அல்லது வேறொருடைய கிரியையினாலோ சகோதரர்களுக்கிடையே பலவிதமான பிளவுகள் இனிமேல் நாம் சரி செய்து விட முடியாதபடிக்கு நம்முடைய கட்டுப்பாட்டை மீறி சென்றிருந்தால் அதை முற்றிலும் தேவனுடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து அந்த ஒப்புரவாகுதலுக்காக அந்த சந்தர்ப்பத்தை தேவன் எப்போது உண்டு பண்ணுவார் என மிகவும் ஆவலோடு தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிற அந்த மனநிலையுடையவர்களாக மாற வேண்டும். தீர்த்து கொள்ள முடியாத பகை தீர்க்கும்படி நடுநிலை நின்று தெய்வ ஆலோசனை கூறி ஒப்புரவாக்கும் நல்ல ஸ்தானாதிபதிகளை நாடி நமக்கிடையே காணப்படுகிற அந்த பகையை தீர்த்து கொண்டவர்கள் பலர் இவன் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம் ஒவ்வொருவரும் ஒப்புரவாகவும் ஒப்புரவாக்கும் கிரியைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அவர் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையிலே யார் கூடையாவது உள்ளத்தில் உள்ள கசப்புகளோ மனக்கசப்புகளோ ஒருவருக்கொருவர் பேசாமலோ காணப்பட்டால் இந்த நாளிலே கர்த்தர் நம்மை நம்முடைய பிதாவோடு ஒப்புரவாக்கினது போல நாம் ஒருவருக்கொருவர் ஒப்புரவா உள்ளவர்களாக, மனக்கசப்புகளை கலைந்தவர்களாக, தேவ அன்பினால் நிறையப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறதான பொழுது நம்மை காண்கிறவர்கள் இயேசுவை கண்டு கொள்வார்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. பிரிவினைகளை கண்டும் காணாதவர்களைப் போல நாங்கள் வாழாதபடிக்கு மற்றவர்களோடு ஒப்புரவாகவும் மற்றவர்களை ஒப்புரவாக்கும் கிரிகளை நடப்பிக்க தகப்பனே அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்தும். தகப்பனே, எந்த விதமான கசப்புகளோ, எந்த விதமான விரோதங்களோ, எந்த விதமான கர்த்தாவே தீய எண்ணங்களோ கொண்டவர்களாக வாழாதபடி ஒரே சிந்தையும் ஒரே எண்ணமும் கொண்டவர்களாய் உம்மை மாத்திரம் நோக்கி கொண்ட ஆண்டவரே இந்த விசுவாச வாழ்க்கையில ஓடுவதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. எல்லாருக்கும் சகல விதமான ஞானத்தையும் கிருபைகளும் கொடுத்து தகப்பன் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தைலம் அனுதினமும் தந்தி அதிசயமாய் தினம் நடத்துகிறீ. மகிமையில் சேர்ந்திடும் நாள் வரையில் மகிழ்வோடு நான் வாழுவே. மகிமையில் சேர்ந்திடும் நாள் வரையில் மகிழ்வோடு நான் வாழுவே. உம்மையே கண்முன் வைத்தே உலகை மறந்து போனே. என் வாழ்வின் ஆனந்தம் நீரே, என்றென்றும் போதும் எனக்கு நீரே. என் வாழ்வின் ஆனந்தம் நீரே, என்றென்றும் போதும் எனக்கு நீரே. உம்மையே கண்முன் வைத்தே உலகை மறந்து போனே. உம்மையே கண்முன் வைத்தே உலகை மறந்து போனே. என் வாழ்வின் ஆனந்தம் நீரே, என்றென்றும் போதும் எனக்கு நீரே.